தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் உத்தராயண புண்ணிய காலம், ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தைந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் ஆனி முப்பது பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. திதி வளர்பிறை அஷ்டமி திதி மாலை மூன்று மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் நவமி திதி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி பதினைந்து நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சுவாதி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் சிவம் முப்பத்தி இரண்டு வினாளிகை. கரணம் பவம் இருபத்து நான்கு நாளிகை ஐம்பத்தாறு வினாளிகை, பாலவம் ஐம்பத்தாறு நாளிகை நாற்பத்து ஒன்பது வினாளிகை, அகஸ் முப்பத்து ஒரு நாளிகை இருபத்து ஆறு வினாளிகை, தியாஜியம் ஐம்பத்து மூன்று நாளிகை பதினெட்டு வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை அஷ்டமி திதி. யோகினி வடகிழக்கு ஆகாயம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை. மிதுன ராசி அல்லது மிதுன லக்ன இருப்பு முப்பத்து ஒரு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து ஐந்து நிமிடங்கள். இன்றைய தினம் அஷ்டமி காணப்படுவதால் பைரவர் பகவான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், தேக பலம் கூடும், பராக்கிரமம் மிக்கவராக காணப்படுவீர்கள், புகழ் கூடும். ரிஷபம், வாக்கு சாதுரியம் கூடும், தன யோகம் கூடும், அனுகூலம் தரும் நாள். மிதுனம், கோபம் கூடும், தைரியம் மிக்கவராக காணப்படுவீர்கள், வீரம் மிக்கவராகவும் காணப்படுவீர்கள். கடகம், தைரியம் மிக்கவராக இருப்பீர்கள், அதே சமயம் உடல் பலகீனம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தகப்பனாருக்கு சில கஷ்டபலன்கள், உடல்நலக் குறைவுகள் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. சிம்மம், தீர்க்காயுள் உண்டு, தகப்பனாருக்கு அனுகூல குறைவுக்கான வாய்ப்புகளும் உண்டு, மனசஞ்சலமும் உண்டு. கன்னி, பலவானாக காணப்படுவீர்கள், தொழிலில் மேன்மை உண்டு, அரசாங்க வழியில் அனுகூலமும் உண்டு. துலாம், கோபம் கூடும், முன்னோர் அனுகூல குறைவு உண்டு, எனவே முன்னோர் வழிபாடு செய்தால் நன்று. விருச்சிகம், மனஸ்தாபங்கள், கண் பார்வை குறைபாடு போன்றவை உண்டு. தனுசு, மன சஞ்சலம், சபல எண்ணங்கள் மேலோங்குதல், வாழ்க்கை துணைவர் இன்றைய தினம் உடல்நலக்குறைவாக காணப்படுவார். மகரம், நற்பெயர் யோகம், காரிய ஜெயம். கும்பம், உடல்நல குறைவுக்கான வாய்ப்பு உண்டு, புத்திர அனுகூல குறைவுக்கான வாய்ப்புகளும் உண்டு, நிதானம் தேவைப்படும் நாள். மீனம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் காணப்படுவதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கரணன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. காலன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு வடமேற்கு, பரிகாரம் சர்க்கரை. காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஏழு முப்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கும் மருந்து உண்ண, பேட்டிக்கான யாத்திரை செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.